அசுரராஜனே பைரவா, தேவி வைஷ்ணவியை தீண்டும் எண்ணத்தை விட்டுவிடு. அவள் தவம் புரிய செல்கிறாள்.
வைஷ்ணவி போக வேண்டியது வனம் அல்ல, என்னுடைய மனம்.
நிறுத்து. தெய்வீக பெண்ணை நீ தரம் தாழ்த்தி நினைக்கிறாயோ? சிறுமதி கொண்டவனே, சீரழியப் போகிறாய்.
அப்பா, அதுதான் அவன் முடிவு. கள்ளமனம் படைத்த இந்த கொள்ளையனின் பேராசை பிடித்த உடல் உயிரற்று விழப்போகிறது.
தேவி வைஷ்ணவி, அம்மாவுக்கும் எனக்கும் உன் குறிப்பு புரிந்துவிட்டது.
அப்பா, அமைதியோடு நின்று பாருங்கள். இவன் தன் அழிவுக்காகவே என் முன் நிற்கிறான்.
வீரர்களே,
ஆணையிடுங்கள்.
இந்த கர்வம் கொண்ட வைஷ்ணவியை கைவிலங்கு மாட்டி என் முன்னே நிறுத்துங்கள்.
செல்லுங்கள்.